வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 25/3/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் திருவோண நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் ஏகாதசி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் திருவோண நட்சத்திரம். இன்றைய திதி காலை 7:35 வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. யமகண்டம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. மாலை 1 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் உண்டாகும். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஊக்கத்துடன் செய்து முடிப்பீர்கள். விருச்சிகராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.